அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
தந்தை மற்றும் அடியனுடைய குருமார்கள் அனைவரையும் வணங்கி இந்த மாலை புதையில் அனைத்து ஆன்மாக்களுக்கும் அடியேன் நன்றி சொல்லி சிறிய உரையை துவக்கி முடிக்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், ஏழுமலை இன்ஜினியர். நான் வந்து அண்ணன் மாதிரி பெரிய ஆள் கிடையாது. சிறு வயசுலேருந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் எட்டாவது வரையும் படிச்சுட்டு தமிழ் மீடியம். அதுக்கப்புறம் விவசாய வேலை பண்ணி விவசாயம் ஏழு வருஷம் பண்ணி அதுக்கப்புறம் plus two first group English medium முடித்து அதுக்கப்புறம் மறுபடியும் விவசாய வேலை பண்ணி அதுக்கப்புறம் சென்னை வந்து இந்த ஸ்பிக் பில்டிங்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து சித்தாள் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் ஆலந்தூர் மண்டியில் அரிசி மூட்டை தூக்கினேன். இவ்வளவும் பண்ணி ஒரு மந்தவெளியில் ஒரு ஐயர் வீட்டில் சமையல்காரனாக போய் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த ஊக்கம் என்னை வந்து டிராயிங்கில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது. அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டால் எனக்கு வந்து ஏஎம்ஐஇ அப்படின்ற ஒரு பொறியியல் துறை ரொம்ப கஷ்டமான படிப்பு அது, அதில் சேர்த்து விட்டார். ரெண்டாயிரத்தி நாலில் A M I section B section A இருபது சப்ஜெக்ட் முடித்து பொறியாளரானேன். ஆகி மேக்ஸிமம் ஒரு எங்கள் ஊரில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் முடிச்சிருப்பேன். உழைப்பு மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. உழைப்பு, நாணயம், இந்த நேர்மை மூணு இருந்ததுன்னா கீழே இருக்கிறவங்க மேலே வந்துடுவாங்க, மூணு இல்லைன்னா மேலே இருக்கிறவங்க கீழே வந்துடுவாங்க. அடியன் வந்து என்னுடைய அனுபவம் அது. இறைவன் வந்து அறுபத்தி ஏழு கண்ட்ரி போகிறதுக்கு அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இருக்கிறதுலையே வந்து நம்பர் ஒன் வந்து ஜப்பான். காரணம் வந்து அவங்க வந்து வாழ்வியல் கல்வி சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் வாழ்வியல் கல்வி சொல்லிக் கொடுக்கல. அப் டு செவன்த் ஸ்டாண்டர்ட் வரையும் பிள்ளைங்களை படின்னு சொல்கிறது இல்லை. நல்லா சோபா வளைச்சி நல்லா படுத்துன்னு தூங்குறாங்க. ஆக்டிவிட்டீஸ் ஒர்க்கு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, கதை சொல்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு பேரண்ட்ஸுக்கெலாம் எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தராங்க. இப்போ நெப்போலியன் ஐயா மேரேஜுக்காக போயிருந்தேன், சொல்லித்தராங்க. அதே மாதிரி ரோட்டில் கெட்ட பழக்கங்கள் எச்சு, நேற்று கூட பார்க்குற ஒருத்தர் ஃபோன் எச்சு துப்பிட்டு போகிறார். நிறுத்தி எவ்வளோ பேருக்கு தான் நான் சொல்ல முடியும். ஸோ அங்கே செல்ஃபோன் பேசினாவே கடுமையான தண்டனை. இங்கே அது மாதிரி தண்டனைகளை அதிகப்படுத்தினால் ஒழிய நம்ம நாடு வந்து வல்லரசு ஆகாது. எங்கே போனாலும் இதுதான் என்னுடைய ஆதக்கம். படித்தவர்கள் எதையுமே செயல்படுத்த முடியாமல் நிலைமை இருக்குது. படிக்காதவர்கள் மேலே போயிடுறாங்க. படித்தவர்களுடைய திறமை மிதிக்கப்படுகிறது. படிக்காதவர்கள் இன்னைக்கு பார்த்தேன் பேப்பரில், மூணாவது மொழி இங்கிலீஷ் மொழி, அதை அடிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான். அதை வந்து திருத்தணும். திருத்தினாக்கா நம்ம நாடு வந்து வல்லரசு நிச்சயமாக ஆகும். இதுக்கு காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான், படித்தவங்க இந்த டீச்சர்ஸ் எல்லாமே ஏணிப்படியாக தான் இருக்காங்க. அவங்க நிச்சயமாக வளர்ச்சி இருக்காது. நம்ம வாழ்வில் போகக்கூடாத மூணு இடம் இருக்குது. ஒன்று போலீஸ் துறை, இன்னொன்று நீதித்துறை, இன்னொன்று மருத்துவத்துறை. இந்த காலகட்டங்களில் மூன்று நபர்கள் தான் கலி புருஷர்கள். அவர்களால் தான் அழிவு வரும். ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, சின்ன விஷயம்னா அட்ஜஸ்ட் பண்ணின்னு ஒரு மூணு நாள் இருந்துருங்க, சரியாக போயிடும். ஒரு சின்ன விஷயத்துக்காக நீங்கள் போனீங்கன்னா அவன் வாங்கி வச்சிருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணி ஏன்னா பாதிக்கப்பட்டவன் நான். ஒரு ஆப்ரேஷன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செங்கல்பட்டு மருத்துவமனையில் பதினொன்றாவது படித்து நாற்று பறிக்கும் பொழுது பண்ணுறது கொஞ்சம் என்ன பேசிக்கோ அதை மட்டும் தெரிஞ்சுங்க. நூறு பேருக்கான நூறு பேரும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாது. ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க எல்லாம் என்ன ஃபீல்டில் இருப்பாங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, டாக்டர்ஸு, அந்த பெரிய லெவலில் தான் இருப்பாங்க. அவங்களால நாட்டுக்கு எந்த யூஸும் கிடையாது. பின்னால் பெஞ்சில் இருக்கிறாங்க பாரு, அவங்க தான் நாட்டையே ஆள்றாங்க. அந்த முறை மாறணும். உழைப்பு உழைப்பு மட்டும்தான் நம்மளை வந்து மேலே கொண்டு போவோம். படித்தவர்கள் தயவு செஞ்சு பிச்சை எடுக்கக்கூடாது. பிச்சைன்றது லஞ்சம். அந்த பிச்சை எடுக்காமல் இருந்தாவே நம்ம நாடு வல்லரசு. படித்தவர் யாரும் கவர்மெண்ட் என்ன சம்பளம் தராங்களோ அதை கேட்டு வாங்கி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அடியன் வந்து எல்லாமே சா ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். மன ரீதியாக ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். போலீஸ் துறை, நீதித்துறை எல்லாமே கவர்மெண்ட்டுக்கிட்ட வாங்குறாங்க பாருங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பணக்காரன் ஒரு தப்பு பண்ணிட்டா, ஒன்றுமே இல்லாத தப்பு பண்ணிட்டா, அந்த ஒன்றுமே இல்லாத ஆக்ஷன் எடுக்க மாட்டுறாங்க. பெரிய டேமேஜ் எனக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய் டேமேஜ். அதை செஞ்சவன் சாதாரண ஆள். அங்கே போனால் அவனை அக்யூஸ் பண்ணி அவனை போலீஸில் உள்ள தள்ளினா அவங்களுக்கு என்ன லாபம்? இதே ஒரு வசதி படைத்தவர்கள் அந்த தவறுதலை செய்தால் உடனே பிடிச்சி அமைக்கி அது ஒரு லாபம். பெரிய அட்வொகேட்டுக்கு லாபம், போலீஸ் துறைக்கு லாபம், நீதிபதிக்கு லாபம், எல்லாருக்குமே லாபம். அந்த முறைகளை தயவு செஞ்சு மாற்றணும். அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அவங்களுக்கு அணிகிற தண்டனை கொடுத்தால் ஒழிய நம்ம நாட்டை நம்ம காப்பாற்ற முடியாது. நீங்கள் படித்தவங்க இது கொஞ்சம் சரி பண்ணிங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆதங்கம், நம்ம நாடு எப்படியும் வல்லரசு ஆகணும் அப்படின்னா இந்த படித்தவர்கள் கொஞ்சம் ஓட்டு போடுங்க தயவு செஞ்சு. படித்தவர்கள் போடாத ஓட்டுகளை படிக்காதவர்கள் போட்டுவிட்டு அவர்கள் இருக்க முப்பது பர்சன்ட் நிர்வகித்து இந்த அரசியல் நடத்துகிறார்கள். அதனால் படித்தவங்க தயவு செஞ்சு போய் ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம நாடு நல்லாயிருக்கும். நன்றி.